அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to channel. இன்றைக்கி நம்மளோட RR MOM YouTube சேனலில் தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த ரசம் செய்கிறது ரொம்பவே ஈஸியும் கூட, ரொம்ப டேஸ்டியும் கூட, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரசம் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த ரசத்தை ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப யம்மியாக இருக்கும். வாங்க இந்த தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். பால் ரசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக பெரிய தேங்காவாக அரை மூடி தேங்காய் அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதிலிருந்து கெட்டியான பாலை மட்டும் ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணிக்கலாம். அதிக தண்ணி இல்லாத கெட்டி பால் இருக்கும் இல்லையா, முதல் பால், அந்த தலைப்பாலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக ரெண்டு மூணு தண்ணியோடு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ரெண்டாவது பாலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒரேமாக இருக்கட்டும். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஏழு எட்டு பூண்டு பல் தோல் நீக்காதது, இது கூட பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, இதோடையே தூள் பெருங்காயமாக இருந்தாலும் இதோடையே போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம ரெண்டாவது பால் மூணாவது பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணி பால், அதோடு சேர்த்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்து கையால் நசுக்கி சேர்த்துக்கோங்க. இப்படி கையால் நசுக்கி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதையுமே மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு அதோட சாறையும் எடுத்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்ப தக்காளி ஒன்றும் சின்ன புளியும் சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு புளிப்பாக இருக்கும். ஒன் டைம் மட்டும் இது பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். அடுத்ததான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் பாத்திரம் வச்சு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் இந்த தேங்காய் பால் ரசம் தாளிக்கிறப்ப நல்லா மணமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, காஞ்ச மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, அப்புறம் இதிலேருந்து அந்த தக்காளி எல்லாம் நான் தனியாக எடுத்து ஒன் டைம் போட்டு லைட்டாக வதக்கிட்டு அதை அப்படியே நம்ம ஊற்றிடலாம். ஊற்றி இந்த மாதிரி ஒன்ஸ் நுர கட்டி பொங்கி வரும். இந்த நேரத்தில் நம்மளோட கெட்டி பால், தலைப்பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சளும் சேர்த்துட்டு அப்படியே ஃப்ளேம்லேருந்து ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டாவது டைம் பால் ஊற்றிட்டதுக்கப்புறம், அதாவது அந்த கெட்டி பால் ஊற்றிட்டதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது. தண்ணி பாலில் தான் ஒரு கொதி வந்திருக்கணும். உடனே ஃப்ளேம்லேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை தூவிட்டால் நம்மளோட தேங்காய் பால் ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சூடான சாதத்தில் வெறும் தேங்காய் பால் ரசம் மட்டுமே வச்சு சாப்பிட்லாம். சைடிஷ்ஷாக சிக்கனோ இறாலோ மீனோ இருந்துச்சுன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும்.